வணக்கம் ஐயா, என்னுடைய பேர் சிவம், சேலத்துலேருந்து வரேன்.
வணக்கம்.
ஐயா, இப்போ வந்து ராகு வந்து மற்ற கிரகங்கள் வந்து ராகு கூட சேரும் போது எந்த மாதிரியான பலன்களை தரும்?
ONLINE ASTRO TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பொதுவாக வந்து இந்த கிரகச்சேர்க்கையில் ராகு கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறது வந்து ரொம்ப மோசமான பலன்களை கொடுக்கும். அதை வந்து ஒரு நல்ல கிரகச்சேர்க்கை நம்ம பார்க்கக்கூடாது. ஏன்னா ராகு வந்து என்ன மாதிரி தன்மையில் செயல்படுவார் அப்படின்னா, உயிர் காரகத்துவங்களை அழிச்சிருவார். அதுக்கப்புறம் உடல் காரகத்துவத்துக்கு ஒரு கொடிய நோயை ஏற்படுத்துவார். உயிரற்ற காரகத்துவத்தை வந்து அவர் பாசிட்டிவான பலன்களை கொடுப்பார். ஸோ ரெண்டு விஷயங்கள் நெகட்டிவாக கொடுத்துறார். இப்போ ராகுவோட எந்த கிரகம் சேர்ந்திருந்தாலுமே அந்த கிரகத்தோட காரகத்துவ உயிர் வந்து அழிஞ்சிரும், உடல் வந்து பாதிச்சிரும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம அதை எடுத்துக்கணும்.
இப்போங்க ஐயா, சூரியனோட ராகு சேர்ந்தால் எந்த மாதிரி பலன்கள் தரும்?
பொதுவாக வந்து சூரியனோட காரகத்துவங்களை நம்ம பார்க்கணும். சூரியன் அப்படின்னா நம்ம உடம்புல இருதயத்தை குறிக்கக்கூடியது, தலைப்பகுதியை குறிக்கக்கூடியது. அப்போ ராகு சேரும்போது என்ன ஆகும்னா இருதய கோளாறு வரும், இருதய பிரச்சனை வரும், தலையில் அடிபடுறது, தலை வந்து உடஞ்சி போகிறது, மண்டை உடையிறதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ப்ராப்ளங்கள்லாம் ஏற்படுத்தும். உயிர் காரகத்துவத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன்னா அப்பா. ஸோ அப்பாவுக்கு வந்து ஏதாவது உடல் உபாதைகளை கொடுத்துரும். அப்போ இவங்க என்ன பண்ணணும்னா அடிக்கடி வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு செக்கப் பண்ணிக்கணும். உடம்புல கொலஸ்ட்ரால் சேராமல் பார்த்துக்கணும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துக்கணும். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கான பரிகாரங்களை அவங்க முன்கூட்டியே செஞ்சுக்கணும். அப்பா கூடவே அவங்க இருக்கக்கூடாது, அப்பா விட்டு பிரிஞ்சு தான் இருக்கணும். ஸோ இதெல்லாம் ஒரு வாழ்வியல் பரிகாரமாக அவங்க செஞ்சுக்கணும்.
இப்போ ஐயா, இப்போ குரு ராகு சேர்க்கை எப்படி எந்த மாதிரி பலன்களை தரும்?
குரு ராகு சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் குருனா குழந்தை. ஸோ அப்போ இந்த குரு ராகு சேர்க்கை ஒரு ஆண் ஜாதகத்திலையோ பெண் ஜாதகத்தில் இருக்கும்போது கரு கலைப்புகள் அதிகமாக ஏற்படும். அவங்களுக்கு வந்து கரு வந்து நிலையாக தங்காது. ஸோ அவங்க என்ன மாதிரியான விஷயங்களுக்கு போவாங்கன்னா, செயற்கை கருத்தரிப்புன்னு சொல்லக்கூடிய IVF மெத்தடில் போய் குழந்தை பெற்றக்கூடிய சூழல் ஏற்படும். அது இல்லாமல் இந்த குரு ராகு வந்து நாடி மெத்தடில் என்ன சொல்கிறாங்கன்னா கூட்டு மரண தோஷம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கோச்சார ரீதியாக அந்த குரு ராகு சம்மந்தப்படும் போது, ஜாதக ரீதியாகவே ஆயுள் குறைபாடு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய கண்டத்தை வந்து கொடுத்துருது. அதே சமயத்தில் குரு ராகு வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார யோகத்தையும் கொடுக்கும். ஏன்னா அது உயிரற்ற காரகத்துவத்தை அள்ளி கொடுக்குறங்கனால குரு ராகு அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கோ, குருனா பெரும் மனம். அப்போ பெரும் மனம் வந்து எதிர்பாராத வகையில் பிரம்மாண்டமாக அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகச்சேர்க்கையிலையும் நல்ல விஷயங்களும் இருக்குது, கெடுதலான விஷயங்களையும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஐயா, இப்போ சனி ராகு சேர்க்கை எந்த மாதிரி பலன்கள் தருங்க ஐயா?
இப்போ சனி ராகு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சனி வந்து தொழில் காரகம்னு சொல்கிறோம். இப்போ இந்த பிரபஞ்சத்தில் எவ்வளவோ பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த பிஸ்னஸ் வந்து பிரம்மாண்டமான முறையில் வளர்ச்சி அடைவதற்கு இந்த சனி ராகு முக்கிய பங்கு வகிக்குது. பெரிய பெரிய தொழிலதிபர்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சனி ராகு தொடர்பு இருக்கும். இது நெகட்டிவாக எங்கே வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது கால் பகுதியில் ஏதாவது பிரச்சனைகளை கொடுத்துரும். அதே மாதிரி இந்த வேலையாட்கள், நம்மளோட வேலையாட்களுக்கு வந்து அடிக்கடி உயிர்கண்டம் ஏற்படும். ஏன்னா சனினா வேலையாட்கள். ஸோ இப்போ ஒரு முதலாளி ஜாதகத்தில் சனி ராகு இருந்தால் அவங்கள்ட்ட வேலை பார்க்கக்கூடிய டிரைவர்ஸ்க்கோ இல்லை வேலையாட்களுக்கோ என்ன ஆகும்னா ஏதாவது பிரச்சனைகளை கொடுத்துரும். அந்த மாதிரியான தன்மையை நம்ம பார்க்கணும். ஸோ இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் ராகுவோட சேரும் பொழுது அதனோட தன்மைகளை இப்படி தான் வெளிப்படுத்தும். அதுக்கு நிறையா பரிகாரங்கள் இருக்குது. பரிகாரங்கள் செய்கிறது மூலிமா அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கிளியர் பண்ணிக்கலாம்.
ஐயா, இப்போ வந்து கிரகச் சேர்க்கைக்கு வந்து வாழ்வியல் பரிகாரம் இருக்குங்களா?
நிறையா பரிகாரங்கள் சொல்லலாம். இப்போ ராகுவோட ஒவ்வொரு கிரகம் சேர்ந்ததுக்கு நிறையா வாழ்வியல் பரிகாரங்கள் வந்து நம்ம சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ குரு ராகு சேர்க்கை இருக்குன்னா, குருங்கிறது அரச மரம், ராகுங்கிறது நிழல் கிரகம். அப்போ அரச மரத்தோட நிழலில் நம்ம ஊரில் நிறையா தாத்தாலாம் போய் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அது நம்ம ஒரு பரிகாரமாக எடுத்துக்கணும். அப்போ குரு ராகு சேர்க்கை இருக்கிறவங்க அரச மரத்தோட நிழலில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வராங்க, அது குறிப்பாக வியாழக்கிழமை ராகு காலத்தில் போய் உட்காந்துட்டு வந்தாங்கன்னா அது ஒரு பரிகாரம் ஆகிடும். அப்போ அவங்களுக்கு நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ்வியல் பரிகாரங்கள் நிறைய எடுக்கலாம். ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, இப்போ ஒருத்தவங்களுக்கு சந்திரன் ராகு சேர்க்கை இருக்குது அப்படின்னா, சந்திரன் அப்படின்னா வந்து தண்ணின்னு சொல்கிறோம், ராகுனா ஒரு கெட்டுப்போன விஷயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறது. அப்போ ஒரு கெட்டுப்போன தண்ணினா கழிவு நீர்னு சொல்கிறோம். இப்போ நம்ம பாத்திரம் கழுவுற கழிவு நீராக இருக்கட்டும், அல்லது வந்து நம்ம செப்டிக் டேங்கில் இருக்கிற கழிவு நீராக இருக்கட்டும், இதெல்லாம் சந்திரன் ராகுவோட அமைப்பில் வருது தான். அப்போ அதுக்கு பரிகாரம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஏதாவது டொனேட் பண்ணணும். அப்படி டொனேட் பண்ணிட்டா அந்த சந்திரன் ராகு பெருசாக வேலை செய்யாது. ஸோ அப்போ தான தர்மங்கள் பண்ணுறது மூலிமா கூட நம்ம வாழ்வியல் பரிகாரம் பண்ணிக்கலாம்.
ஐயா, இதுக்கு தாந்திரிக பரிகாரங்களை என்ன பண்ணணுங்க ஐயா?
இப்போ தாந்திரிகமாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, ராகுவுக்கு பிடித்த பொருள் அப்படின்னு பார்க்கும்போது உளுந்து. ஸோ ராகுவோட தானியம்னாலே உளுந்துன்னு நம்ம சொல்கிறோம். ராகு அப்படின்னா பாம்புன்னு சொல்கிறோம். அப்போ பாம்பு வடிவத்தில் உள்ள உணவுப் பொருள், இப்போ நூடுல்ஸு, ஸோ அதுக்கப்புறம் சேமியா, அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா உளுந்த வடை, இதெல்லாம் ராகுவுடைய காரகத்துவம். அப்போ என்ன பண்ணணும், அந்த ராகுவோடைய எனர்ஜி நம்மளை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு ராகுவுடைய காரகத்துவம் உள்ள உணவுப் பொருளை அடிக்கடி தானம் பண்ணணும். யாருக்காவது உளுந்த வடை வாங்கி கொடுக்கலாம், சேமியா வாங்கி கொடுக்கலாம், அல்லது வந்து இடியாப்பம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு பண்ணிட்டு வரும்போது நம்மளுடைய புண்ணியம் இன்க்ரீஸ் ஆகி அதோட தாக்கத்துலேருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும்.
ஐயா, இது கோயில் பரிகாரம் என்னங்க ஐயா? அந்த மாதிரி ஐயா பண்ணணும்?
பொதுவாக ராகுவுக்கு வந்து நிறையா கோயில்கள் இருக்குது. முதன்மையான கோயில்னு சொல்கிறது வந்து நவகிரகத்தில் ராகுவோட கோயில்னா திருநாகேஸ்வரம் போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. அது எப்படி போகணும், என்ன மாதிரி ஆக்டிவேட் பண்ணணும்னா, நமக்கு எந்த கிரகத்தோட ராகு சேர்ந்திருக்காரோ அந்த கிரகத்தோட கிழமையில் ராகு காலத்தில் போகணும். ஸோ இப்போ குரு ராகு சேர்ந்திருந்தால் வியாழக்கிழமை ராகு காலத்தில் போகணும். சந்திரன் ராகுனா திங்கக்கிழமை ராகு காலத்தில் போகணும். புதன் ராகுனா புதன்கிழமை ராகு காலத்தில் போயிட்டு வரணும். ஸோ அங்கே போயிட்டு ஒரு பாலபிஷேகம் பண்ணி அந்த பூஜையில் கலந்துட்டு வரும்போது ஒரு பெரிய மாற்றம் வந்து நடக்கும். ஸோ இன்னொரு கோயில்னு பார்க்கும்போது காளகஸ்தி. காளகஸ்திலையும் அதே மாதிரி அந்த ராகு வந்து எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கோ அந்த கிரகத்தோட கிழமையில் அந்த ராகு காலத்தில் போய் சர்ப்பசாந்தி பூஜை பண்ணிட்டு வந்தால் ஒரு பெரிய மாற்றம் வந்து அவங்களுக்கு ஏற்படும்.
ஐயா, இப்போ இது சம்மந்தமாக வகுப்பு ஏதாவது எடுக்கிறீங்களா?
ஆமாம், இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா கிரகச்சேர்க்கை அப்படிங்கிற வகுப்பு எடுக்கிறேன் நான். ஸோ ராகுவுடன் சேர்ந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், அதுக்கான பரிகாரங்களை நான் வகுப்பு எடுக்கிறேன். இந்த வகுப்பு வந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி நடைபெறுது. இதற்கான கட்டணம் 786 ரூபாய் தான். ஸோ நிறையா மாணவர்கள் இதை படிச்சுட்டே இருக்காங்க. ஸோ யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ இந்த வகுப்பில் சேர்ந்து படிக்கலாம்.
நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.